நம்ம விஜய்க்கு வேற ஆப்ஷன் இல்லாம மல்லியை போய் கூட்டிட்டு வரதுக்காக போறாங்க. ஆனா ஏற்கனவே மல்லி இருந்துட்டு செம்ம கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு கோவம் இல்லை அப்படின்னாலுமே கூட இப்போ எதுக்காக அவங்க கோவத்துல இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு நார்மலா அவரோட தப்பு எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணி, அதாவது இங்க மல்லி மேல எந்த ஒரு தப்பும் கிடையாது அப்படின்ற மாதிரி ரியலைஸ் பண்ணி வந்து இப்போ என்ன இங்க வந்திருந்தாரு அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஆனா அவர் இப்போ நம்ம மல்லியை பார்க்கறதுக்காகவும் மல்லியை கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வெண்பா வந்து இப்போ என்ன அவங்க கையை விட்டுட்டு போயிடக்கூடாது. அதாவது வந்து இப்போ என்ன இந்த கேஸ்ல தோத்துட்டு கடைசியில வெண்பா வந்து இப்போ என்ன இப்போ நம்ம விஜய் கிட்ட இருந்து வந்து இப்போ என்ன போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து இப்போ என்ன இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து அவர் வந்து பண்றாரு. அது மட்டும் இல்லாம நேரா வந்து இப்போ என்ன கிளம்பி வந்து நம்ம மல்லிகிட்ட, என்ன மன்னிச்சிரு மல்லி, நீ வா, நீ வந்தாதான் வந்து இப்போ என்ன இந்த கேஸுக்கு வந்து இப்போ என்ன ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஜய் பேசிட்டு இருக்கீங்க நீங்க, நீங்க பேசுறது உங்களுக்கே கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கான்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லாமே வந்து இப்போ என்ன நீங்க நினைச்ச மாதிரி நடக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கீங்க. இங்க நடந்த தப்பு எதுக்குமே நான் காரணம் இல்லை, ஆனா அந்த ஒரு விஷயம் எல்லாமே உங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்றது மட்டும் இல்லாம அடுத்ததா வந்து இப்போ என்ன நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு, அதாவது இப்போ அன்னபூர்ணி பூர்ணியோட வீட்டுல தானே நம்ம மல்லி இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு நம்ம புள்ள நீ முதல்ல கிளம்பு, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போ, வெண்பாவுக்காகச்சும் போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, நான் கண்டிப்பா வெண்பாவுக்காக அங்கே போக தான் போறேன், ஆனா என் என் பக்கம் இருக்கிற நியாயத்தை விஜய் புரிஞ்சுக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம அன்னபூர்ணி வந்துட்டு, மாப்பிள்ள நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, மல்லி மேல எந்த ஒரு தப்புமே இல்லை அப்படின்றதுக்கான நான் வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸோட வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருந்துட்டாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு வர வச்சு ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொய்யெல்லாம் சொல்ல வச்சாங்க இல்லையா, அந்த ஒரு ஆதாரம் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது அந்த டாக்டரையே வர வச்சு இப்போ நம்ம விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே சொல்ல சொல்றாங்க. ஏன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நடந்தது எல்லாத்தையுமே ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த வீடியோ வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிரட்டி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலே எந்த ஒரு தப்பும் கிடையாது, உங்க அக்கா ரஞ்சிதா, அதாவது ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ண சொன்னாங்க, பணத்துக்காக தான் இப்படி பண்ணோம், அந்த டேப்லெட் கொடுத்தது, அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் பயங்கர ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் மல்லி கிட்ட அங்கேயே கதறி அழுது, என்னை மன்னிச்சிரு மல்லி, நான் தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ மன்னிப்புலாம் வந்து கேட்டுறாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் விஜய் கிட்ட மல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது, நீங்கள் இவ்வளோ பண்ணதுக்கப்புறமா, அதாவது ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்கணுங்களே தவிர அடுத்ததாக எதனா ஒரு பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தால் அந்த பிரச்சனை இல்லை நான் தப்பு பண்ணிருப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிக்காமல் இவ்வளோ பெரிய விஷயத்தையும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இப்போ என்ன உங்களுக்கு வெண்பா உங்களை விட்டுட்டு போயிடக்கூடாது அவ்வளோதானே, அந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சுட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிளம்பி வந்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இங்கேருந்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கிளம்பி போயிருக்காங்க. ஏற்கனவே வெண்பா வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட மனசை மாற்றிக்கிட்டாங்க. ஏன்னா இருக்கிற ரியாலிட்டி இதுதான், வேற வழியே கிடையாது, இங்கேருந்து மல்லி அம்மா கஷ்டப்படுறதை விட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு அங்கே போயிட்டு அந்த மேடம் கிட்ட எல்லாத்தையுமே தெளிவாக பேசுகிறாங்க. அந்த மேடமும் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி எல்லாமே ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அடுத்ததாக நம்ம அ வெண்பா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய், மல்லி இவங்க மூணு பேரையும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வ- அ வாக்குமூலம் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கணும், வீடியோ எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ வந்து வெண்பாவுக்கு வந்து ஒரு ரெண்டாவது அம்மா தானே. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெண்பாவை வந்து எப்படி பார்த்துப்பாங்க, என்ன ஏது, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா விட்டுட்டு போயிடுவாங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேடம் கேட்டு இப்போ அதுக்கான பதில் எல்லாத்தையுமே அந்த வாக்குமூலத்தில் வாங்கிக்கிறாங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியையும் விஜயையும் இனிமேல் எப்பவுமே பிரிக்கவே முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு போகும். ஏன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ இருக்கும்போது ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கூட இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மல்லியை வந்து துரத்தவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் இருந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம மல்லியை மனசார மனைவியாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி அந்த மேடம் இருந்துட்டு இந்த வாக்குமூலம்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா விஜய் எல்லாமே பக்காவாக இருக்குது, இதுக்கப்புறமும் வந்து பிரச்சனை வந்துடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்காதீங்க. மறுபடியும் ஏதாச்சும் வந்து பிரச்சனை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இல்லை அப்படின்ற மாதிரி எதனா தெரிய வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்க கேஸ் போட்டு என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே இப்போ எல்லாமே ஓகே. இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹியரிங் வரும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இந்த இது ஒரு கேஸ் வந்து முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.